என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
முந்திலாம் பார்க்குறப்ப நியூ இயர் வருது அப்படின்னு சொன்னாலே டைரி வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க. இனி வரக்கூடிய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய மகத்தான பணியை இந்த டைரி தான் செய்ய போகுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். நான் கடந்த காலங்களில் என்னுடைய இன்டென்ஷன்ஸ், என்னுடைய சிக்னல்ஸ் எல்லாமே, என்னுடைய ஃப்ரீக்வன்சி எல்லாம் ஹாப்பினஸ் டுவர்ட்ஸ் இருந்திருக்கிறனால தான் இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டென்ஷன்ஸ் எல்லாம் நெகட்டிவ் நோக்கியே இருந்திருக்கும். அதனால தான் நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலை நீங்க கடந்த காலத்தில் உங்களுடைய நிலையினால் தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதிர்காலத்துல நான் எப்படி இருக்க போறேன் அப்படிங்கிறத நீங்க இப்ப இருந்தே தீர்மானிக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் விசுவலைசேஷன், கற்பனை செய்யறது. என்னுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியெல்லாம் இருக்க போகுது தெரியுமா அப்படின்னு நான் கற்பனை செய்யறேன் இல்லையா, அந்த கற்பனை இருக்குல்ல, அந்த கற்பனையில் சில இடர்பாடுகள் வரும். எந்த ஒரு மகிழ்ச்சியும் அதனுடைய உச்ச நிலையாக இருக்கும்போது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளதான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது அஸ்யூஷுவலா கேஷுவலா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஹை ஃப்ரீக்வன்சில இருக்கிறது, ஹாப்பினஸோட எக்ஸ்ட்ரீமா இருக்கிறது அந்த மொதல் 30 மினிட்ஸ் மட்டும்தான். எத்தனைய கனவு இருந்தாலும் சரி, இந்த 5 நாள்ல உங்களுடைய இன்டென்ஷன்ஸ் ரொம்ப பியூரா இந்த விஷயத்தை ரொம்ப நம்பி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா 5 நாட்களுக்குள்ள தீர்வு கிடைக்கும்னு சொல்றாங்க. இது உலகளாவிய அளவுல லா ஆஃப் அட்ராக்ஷன்ல. IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்ச ரகசியம் காணொளிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொளியில நம்ம முன்னோர்கள் எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ண ஒரு விஷயம், நாம இப்ப அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. எழுதுதல் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, நிறைய பேர் எங்க தாத்தாலாம் டைரி எழுதி வச்சிருந்தாரு. ஆனா நாம இன்னைக்கு என்ன பண்றது இல்லை அப்படின்னா டைரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த எழுதுறதே இல்லை. நிறைய உணர்வுகள், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், ஹாப்பியான விஷயங்கள் இருக்கலாம், சோகமான விஷயங்கள் இருக்கலாம், எல்லாத்தையுமே டைரி குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சுமந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா தாத்தா அவருடைய காலத்துல எப்படி வாழ்ந்தாரு, அவங்களுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எப்படி இருந்துச்சு, எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்னா ஒரு டைரி குறிப்பு மூலமா அறிஞ்சிக்க முடியும். இன்னும் பர்சனலான நிறைய டைரி குறிப்புகள் மூலமா நிறைய ஆராய்ச்சிகளும் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆனா நம்ம கிட்ட இன்னைக்கு டைரி எழுதக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு. எப்போ ஃபோன் வந்ததோ அதுல நோட்ஸ் அதுலேயுமே வந்து டைப் பண்ணி வச்சுக்கிறவங்க சில பேர் தான் இருக்கிறாங்க. டைரியே எடுத்து எழுதுறது அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. முந்திலாம் பார்க்குறப்ப நியூ இயர் வருது அப்படின்னு சொன்னாலே டைரி வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். டைரி வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்ம யாருக்கு டைரி போய் கிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? யாருக்கும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன் அப்படின்னா எழுதக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையே, இனி வரக்கூடிய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய மகத்தான பணியை இந்த டைரி தான் செய்ய போகுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். டைரிக்கு அப்படி என்னங்க விஷயம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். டைரிங்கிறத விட அதுல எழுதக்கூடிய நம்மளுடைய எழுத்து இருக்குல்ல, அதுக்கு நிச்சயமாக ஒரு ஆற்றல் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம இப்ப இருக்கக்கூடிய நிலை, நாம் இருக்கிறோம்ல, அந்த நிலைங்கிறது நாம் ஏற்கனவே நம்மளுடைய பாஸ்ட்ல நாம் கொடுத்துருக்கக்கூடிய சிக்னல்ஸ்னால நமக்கு வந்த நிலை தான் இது. நான் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னா, நான் கடந்த காலங்களில் என்னுடைய இன்டென்ஷன்ஸ், என்னுடைய சிக்னல்ஸ் எல்லாமே, என்னுடைய ஃப்ரீக்குவன்சி எல்லாம் ஹாப்பினஸ் டுவர்ட்ஸ் இருந்திருக்கிறனால தான் இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டென்ஷன்ஸ் எல்லாம் நெகட்டிவை நோக்கியே இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு இருக்கிற நிலை நீங்கள் கடந்த காலத்தில் உங்களுடைய நிலையினால் தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதிர்காலத்துல நான் எப்படி இருக்க போறேன் அப்படிங்கிறத நீங்க இப்ப இருந்தே தீர்மானிக்கலாம். அதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த காணொலியில உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, டைரி எழுதணுங்க. டைரி அப்படிங்கிறத விட ஒரு ஸ்டோரி எழுதுங்க. நமக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய கதை கேட்டிருப்பீங்க இல்லையா? அதுவும் எடுத்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க கதையெல்லாம். அது ஒரு ஊர்ல அப்படிங்கிறதே தப்பு தான். ஆக்சுவலா ஓர் ஊரில் தான் ஆரம்பிக்கணும். ஆனா சின்ன வயசுல இருந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஊர்ல அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி ஒரு ராஜா இருந்தாரு, அங்க ஏதாவது ஒரு சிக்கல் நடக்கும். அந்த சிக்கலை கடைசியில பாக்குறப்ப ஏதோ ஒரு சொல்யூஷன் மூலமா அதை தீர்த்து வச்சிருப்பாங்க. இப்படிதானே அந்த கதைகள் எல்லாமே போகும். அதே மாதிரி ஒரு மூவி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மூவில ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும், அதை ஹீரோ சால்வ் பண்ணுவாரு, அதை கிளைமேக்ஸ்ல தான் வைப்பாங்க இல்லையா? இப்படியே நம்ம வந்துட்டோம். ஆனா இங்க நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஹீரோ, அதாவது நீங்க தான் இந்த ஸ்டோரியோடைய ஹீரோ. யார் அப்படின்னு பார்த்தா நீங்க தான். இங்க எங்க இருந்து ஸ்டோரி ஆரம்பிக்கணுங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு கேட்டா கிளைமேக்ஸ்ல இருந்து தான் ஸ்டோரியை எழுத ஆரம்பிக்கணும். அது எப்படிங்க எழுதுறது அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்கலாம். ஏன் எழுதணுங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எப்படி எழுதணுங்கிறதுக்கு டிராவல் பண்ணி போகலாம்னு நினைக்கிறேன். ஏன் எழுதணும்? லா ஆஃப் அட்ராக்ஷன்ல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் விசுவலைசேஷன், கற்பனை செய்யறது. என்னுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியெல்லாம் இருக்க போகுது தெரியுமா அப்படின்னு நான் கற்பனை செய்யறேன் இல்லையா? அந்த கற்பனை இருக்குல்ல, அந்த கற்பனையில் சில இடர்பாடுகள் வரும். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா இருக்குமா அப்படின்னு உங்க மனசு நீங்க கற்பனை பண்றப்பயே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனசு அப்படிங்கிறது குரங்கு மனசு இல்லையா, தாவிக்கிட்டே இருக்கிற மாதிரி. இதெல்லாம் நடக்குமா, நினைக்கிறதா நினைக்கிற, 10 கோடி வேணும்னு நினைக்கிறியா, அது எப்படி கிடைக்கும், ஒரு மாசம் 1 லட்ச ரூபாங்கிறது வந்துருமா, இல்லை இந்த பொண்ணை நீ போய் அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறியா, அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கு, நமக்கு செட் ஆகுமா, இவ்வளோ கேள்விகளும் உங்க மனசுக்குள்ள வந்துட்டே இருக்கும். நீங்க என்னதான் கற்பனை பண்ணாலும். நீங்க ஹையரான ஒரு போஸ்டிங்க்கு போறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, இது நமக்கு அமையுமா, நம்ம சாதாரண கிளர்க்கா இருக்கிறோமே, நம்ம எப்படி இந்த போஸ்டிங்குள்ள போக முடியும், இப்படியான விஷயங்களை உங்க மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும் என்னதான் நீங்க கற்பனை பண்ணாலும். ஆனா எழுத ஆரம்பிக்கும் போது உங்க சிந்தனை அந்த எழுத்துல தான் இருக்கும் இல்லையா? விஷுவலைசேஷனை விட 3 மடங்கு அதிகமான ஆற்றல் அப்படிங்கிறது எழுத்தாற்றலுக்கு உண்டு. நம்முடைய வரலாறு பாருங்க, நிறைய கதைகளை வாய் வழியா சொல்லிட்டே இருந்தாங்க அப்படின்னா வாய் வழியாவே செவி வழியா கேட்டுட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிருப்போம். ஆனா ஆதி மனிதன்ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஆதி மனிதன் தன்னுடைய உணர்வுகளை என்ன பண்ணா, குகைகள்ல ஓவியமா தீட்ட ஆரம்பிச்சான். ஏன்னா அந்த தீட்டி வைக்கப்பட்ட ஓவியம் தான் ஆதி மனிதன் வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கான சான்றாகவே அமைஞ்சது. அதே மாதிரி நிறைய பேருடைய அனுபவங்கள் நூல்களா இருக்கு அப்படின்னா அந்த நூல்களில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இன்றைய தலைமுறைக்கு ஒரு பாடமா அமையுதா இல்லையா? அப்ப எழுத்துக்கு இருக்கக்கூடிய வல்லமையை பாருங்க. அதனாலதான் பாரதி சொன்னா எழுத்து தெய்வம் அப்படின்னு சொன்னான். அந்த தெய்வத்தன்மையை உணர்ந்தனாலதான் பாரதியை இன்னைக்கும் நாம கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த இடத்துல எப்படி எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளைமேக்ஸ்ல இருந்தா ஸ்டோரி ஆரம்பிக்கணும். எதுங்க கிளைமேக்ஸ்? எது எனக்கான வாழ்க்கைக்கான கிளைமேக்ஸ் அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில என்னவாக நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையுடைய கிளைமேக்ஸ். இப்ப நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றான்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஸ்டூடெண்ட் எப்படி எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நான் டாக்டர் ஆகிட்டேன்னு எழுத ஆரம்பிக்கணும். எழுத ஆரம்பிக்கிறப்பயே நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் என்னுடைய கழுத்துல வந்து அந்த ஸ்டெதஸ்கோப் வந்து நான் போட்டிருக்கிறேன், இந்த ஒயிட் கோட் நான் போட்டிருக்கேன், இப்படி எழுத ஆரம்பிக்கணும் அந்த ஸ்டோரியை. எழுத ஆரம்பிக்கிறப்ப இல்லை நான் ஒரு சராசரியான நிலையிலிருந்து யோசிப்போம். ஒரு கார் வாங்கணுங்கிறது உங்களுடைய இன்டென்ஷன் வச்சுக்கோங்களேன். இந்த கார் வாங்கக்கூடிய ஸ்டோரி எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா, நீங்க இப்போ ஒரு கார் வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கு அப்புறம் மொதல் அரை மணி நேரம் என்ன செய்வீங்க? அங்கிருந்து தான் இந்த ஸ்டோரி நகர ஆரம்பிக்கணும். நான் இப்போ ஷோரூம் போறேன், நான் வந்து கார் வாங்கியிருக்கிறேன், என்ன கார் வாங்குறீங்கிறத எழுதுங்க. எனக்கு வந்து அந்த ஷோரூம்ல இருந்தவங்கலாம் அங்கே கேக் கட் பண்ணாங்க, பெரிய சாவி ஒன்று கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாவி கொடுத்தாங்க, ரிப்பன் கட் பண்ணோம், யார் யாரோட போய் அந்த கார் வாங்க போனீங்க, இப்படி எல்லாமே உண்மையா இருக்கணும். நீங்க ஒரு கார் வாங்க போனா என்ன நடக்குமோ அப்படிதான் அந்த ஸ்கிரிப்ட்ல நீங்க எழுத ஆரம்பிக்கணும். எப்படி எழுதணும்? அந்த காரை வாங்க போறோம், இத்தனை பேரமா போறோம், நான் இந்த மாதிரியான உடை உடுத்திட்டு போயிருந்தேன், அந்த ரிப்பனை கட் பண்ணி மொதல் அரை மணி நேரம் நீங்க என்ன செய்யறீங்க, அந்த காரை எந்த வழியா எங்க போறீங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த கார் மூலமா நீங்க எங்க போக போறீங்க, கோயிலுக்கு போறீங்களா, உங்க வீட்டுக்கு வர போறீங்களா, எந்த ரூட் வழியா உங்க வீட்டுக்கு வர போறீங்க, யார் யாரெல்லாம் அந்த கார்ல ஏறி இருக்கிறாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் ரொம்ப உண்மையா வாங்கணும்னே நம்ம என்ன செய்வோம், அந்த நேர்மையா அந்த ஸ்டோரியை எழுத ஆரம்பிங்க. எழுதிட்டு நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா வீட்டுக்கு எந்த ரூட் வழியா வந்தீங்க, யார் யாரெல்லாம் கூட கூட்டிட்டு வந்தீங்க, யார் யாருக்கெல்லாம் ட்ரீட் கொடுப்பீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. இந்த மொதல் அரை மணி நேரம் உங்களுடைய மன உணர்வு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கனவு கார் வாங்குறது அப்படின்னா அந்த முதல் அரை மணி நேரம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அப்படியே ஸ்டோரியில எழுதுங்க. ஏன் அந்த மொதல் அரை மணி நேரம் அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு மகிழ்ச்சியும் அதனுடைய உச்ச நிலையாக இருக்கும்போது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளதான் இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து அதை அஸ்யூஷுவலா கேஷுவலா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஹை ஃப்ரீக்வன்சில இருக்கிறது, ஹாப்பினஸோட எக்ஸ்ட்ரீமா இருக்கிறது அந்த மொதல் 30 மினிட்ஸ் மட்டும்தான். அந்த 30 மினிட்ஸ்ல உங்களுடைய ஸ்டோரிஸை நீங்க டிஸ்கிரைப் பண்ண போறீங்க. யார் யாருக்கெல்லாம் ட்ரீட் கொடுத்துட்டோம்னு எழுதுறீங்க இல்லையா, அப்படி எழுதுறப்ப அது உண்மையா இருக்கணும். அந்த உண்மையை தான் உங்ககிட்ட வந்து இந்த universe வந்து எதிர்பார்க்குது. மொதல் அரை மணி நேரம் எப்படி நீங்க ஃபீல் பண்ணுவீங்களோ அதை அப்படியே எழுதுங்க. நான் இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி வாங்கினேன், இந்த மாதிரி இவங்களெல்லாம் கூட்டிட்டு போனேன், இவங்களுக்கெல்லாம் ட்ரீட் கொடுத்தேன், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதுறப்ப இந்த ஸ்கிரிப்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளாக வரப்ப டீப்பர் விசுவலைசேஷன் உங்களையும் அறியாம நடக்குது. இந்த வழியா போறேன், இங்கே இருக்க ஷோரூமில் நான் கார் வாங்குறேன் அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? இது எல்லாமே ஒரு டீப்பரான விஷுவலைசேஷனுக்குள்ளே உங்களை கொண்டு போகிறப்ப இந்த ஸ்கிரிப்டிங் மூலமாக நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடைய முடியும். இதுக்கு இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுக்கே ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் இம்மீடியட்டாக நடக்கணுங்க, அப்படி நடக்கிறதுக்கு இந்த ஸ்கிரிப்டிங் வந்து உதவி செய்யுமா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக செய்யும். 5 நாளில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் சரி, எத்தனைய கனவு இருந்தாலும் சரி, இந்த 5 நாளில் உங்களோட இன்டென்ஷன்ஸ் ரொம்ப பியூராக இந்த விஷயத்தை ரொம்ப நம்பி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 5 நாட்களுக்குள்ள தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது உலகளாவிய அளவில் லா ஆஃப் அட்ராக்ஷனில் 5 5 × 5 அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக், 555 டெக்னிக் கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மாணவன் வந்து ஒரு தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறணும் அப்படின்னு நினைக்கிறான்னா, ஒரு நாள் காலையில் எந்திரிச்சோன்னே அவன் என்ன எழுதணும் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துட்டு மொதல் விஷயம் என்ன எழுதணும்னா, அவனுக்கு என்ன தேவையோ அதை எழுதிடணும். I want to became ஏதோ ஒரு விஷயம் எழுதிட்டு கீழேயே வந்து இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு மாதம் 1 லட்ச ரூபா வருது அப்படிங்கிற நான் எழுதிட்டேன்னா அது போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது மட்டும் தேவையில்லை. அதுக்கப்புறம் என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டால், thank you universe அப்படின்னு உங்களுடைய கிராட்டிடியூடையும் சேர்த்தே எழுதணும். இப்படி 55 தடவை எழுதுங்க. என்ன விஷயம் தேவையோ அது முதல் லைனில் இருக்கணும், ப்ரிசைஸாக இருக்கணும், ரொம்ப சுருக்கமாக எழுதுங்க, வளவலன்னு எழுத வேணாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு வரியில் எழுதுங்க. கீழேயே அதுக்கான நன்றியையும் சொல்லிடுங்க. ஏன்னா கிடைச்சோன்னே நன்றி சொல்லுவீங்க இல்லையா, அதை சேர்த்தே எழுதுங்க. Thank you universe அப்படின்னு சொல்லி நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு எழுதுங்க. எழுதுறதை எத்தனை தடவை எழுதணும் அப்படின்னு கேட்டால் 55 தடவை எழுதணும். 5 நாள் தொடர்ச்சியாக செய்யணும், இடைவிடாமல் செய்யணும், ஒரே நேரத்தில் செய்யணும். காலையில் எந்திரிச்சோன்னே செய்யுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சி பற்றிலாம் பேசியிருக்கிறோம். இப்போ காலைல எந்திரிச்சோன்னே இந்த டெக்னிக்கை செய்கிறப்ப 5 நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதுக்கான சின்ன இனிஷியேட்டிவாவது இந்த 5 நாட்களுக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வருவோம் நம்ம கதைக்கு. இந்த கதையை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ரொம்ப ஹாப்பினஸோட எழுதணும். ஹாப்பியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கணும். நெகட்டிவான தாட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, டவுட் எதுவும் இருக்கக்கூடாது. நான் கார் வாங்க போகிறேன் அப்படிங்கிற இன்டென்ஷனோட அந்த வாங்கிட்டேங்கிற இன்டென்ஷன் தான் நீங்கள் அதிகமாக வெளிப்படுத்திட்டே இருக்கணும். வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுல இருந்து தான் அந்த ஸ்டோரியை வந்து ஆரம்பிக்கணும். இப்போ ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு பிளெயினான பேப்பர் எடுத்துக்கிறீங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போய்க்கோங்க. வேறு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறப்ப ரொம்ப தனியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு பிளெயினான பேப்பர் எடுத்துக்கோங்க. What ever it is, உங்களுடைய கலர் சாய்ஸ் தான். அது பிளாக்காக இருக்கலாம், ப்ளூவாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதில் எழுத ஆரம்பிங்க. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்டோரி எழுதுறப்ப இடையில நிப்பாட்டிட்டு நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேங்க, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன், என்னை யாரோ கூப்பிட்டாங்க அவங்ககிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு எந்திரிச்சு போகக்கூடாது. எந்திரிச்சு போனீங்கன்னா அந்த பேஜை கிழிச்சிருங்க. கிழிச்சிட்டு மறுபடியும் முதல் இருந்து ஆரம்பிங்க. ஏன்னா வந்து பாதியிலே எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுட்டு போகக்கூடாது. இந்த ஸ்டோரி எழுதிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, கம்ப்ளீட் பண்ணுங்க. ஸ்டோரியோட எண்டு வரைக்கும் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு, எது எண்டாக இருக்கும், நீங்கள் கார் வாங்கிட்டீங்க, வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பார்க் பண்ணுற வரைக்குமான ஒரு எண்டிங் இருக்கும்ல, அது வரைக்கும் முடிங்க. இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், வேறு எங்கேயுமே கவனம் செலுத்தாமல், இடையீடுகள் இல்லாமல் அந்த ஸ்டோரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. இப்படி கம்ப்ளீட் பண்ணுறப்ப உங்களுக்கு நிச்சயமாக அந்த ஸ்டோரி வந்து ஒரு நாள் ரியாலிட்டியாக மாறும். இந்த ஸ்டோரியை நான் எப்பெல்லாம் எழுதலாம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஆசை மேலிடும்ல, திடீர்னு instagram போவீங்க, ஒரு கார் ரீல் பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்கு கார் வாங்கணுங்கிற இன்டென்ஷன் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அப்போ போய் எழுதுங்க. இல்லை ரோட்டில் அன்னைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச அதே பிராண்டான ஒரு கார் பார்த்துருக்கீங்க, வந்து எழுதுங்க, நைட் எழுதுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ட்ரீம் கம்ஸ் டு ட்ரூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரியாலிட்டிக்குள்ளே ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் அதே காரை அதே ஷோரூமில் போய் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய எண்ண ஆற்றலை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் முழுமையாக நம்பணும். அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் எழுதுறப்ப கண்டிப்பாக ஒரு நாள் அதே ஷோரூமில் போய் நீங்கள் கார் வாங்க தான் போகிறீங்க. சரி, அடுத்து இந்த ரைட்டிங் டெக்னிக்கை நான் எப்போ இருந்துங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த டைரி வருது இல்லையா, இந்த 2025 டைரி வருது இல்லை, அந்த டைரியில் முதல் நாள்ல இருந்தே ஆரம்பிச்சிடுங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு நிறைய நீண்ட நாட்கள் கனவு இருக்கலாம், நிறைய ஆசைகள் இருக்கலாம். ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு ஸ்டோரி எழுதுங்க. அது என்ன ஆசையானாலும் இருக்கட்டும். இப்போ கார் வாங்கணுங்கிற மாதிரி வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குன்னா, நான் ஒரு புது வீட்டுக்கு போயிருக்கிறேன், இத்தனை அடி இடம் வாங்கியிருக்கிறேன், அது இவ்வளோ பில்டப் ஏரியாவில் அந்த வீடை வந்து நான் கட்டியிருக்கிறேன், இத்தனை பெட்ரூம் இருக்குது அந்த வீட்டில், நான் நினச்ச மாதிரிலாம் ஒரு போர்ட்டிகோ இருக்குது, மேலே பர்கோலோ டிசைனில் வச்சிருக்கிறேன், கார்டனிங் செட்டப் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, லிஃப்ட் வச்சிருக்கிறேன், எல்லாம் எழுதுங்க. இப்படி இஷ்டத்துக்கு உங்களுடைய கதையை நீங்கள், ஆனால் அந்த கதையை எப்படி எழுதணும், பாசிட்டிவ் டு பாசிட்டிவ் எண்டில் வந்து அதை எழுத ஆரம்பிக்கணும். இப்படி நான் வீடு வாங்கியிருக்கிறேன், இந்த இடத்துல நான் வீடு வாங்கியிருக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை எழுத ஆரம்பிங்க. ஃப்ரம் ஜனவரி 25 முதல் நாள்லேருந்து எழுத ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு டைரி மொதல் வாங்கணும். இல்லை வாங்குறதை விட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வாங்கி உங்களுக்கு பிரியமான நபர்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக universe உங்களுக்கும் ஒரு டைரியை வந்து யார் மூலமாவது கொண்டு வந்து கொடுத்துரும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் யாருக்காவது முதல் டைரி கிஃப்ட் பண்ணுங்க. டைரி கிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் முதல் நாள்ல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை எழுத ஆரம்பிங்க. இந்த மாதிரியான ஸ்டோரிஸ் எழுத ஆரம்பிங்க. கிராட்டிடியூடு தெரிவிங்க யூனிவர்ஸ்க்கு. உங்களுடைய எண்ணங்களை எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமாக மாற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளை எல்லாம் இந்த prabanjam எளிதில் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை எழுத சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப புதுமையான விஷயம்லாம் நினைச்சிடாதீங்க. நீங்க நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமர் கோயிலில் பாருங்க, அனுமருக்கு வந்து அந்த சீட்டுலேயே மாலை போட்டிருப்பாங்க. பேப்பரில் எழுதி அதை சுருட்டி அதிலே மாலை போட்டு நீங்கள் பார்த்துருக்கலாம். எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து 108 தடவை ஓம் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி எழுதி அதை சுருட்டி அனுமருக்கு மாலையாக போட்டு பார்த்துருக்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய யோகிராம் சுரத்குமார் அவருடைய அந்த இல்லங்கள்லாம் அங்கிருங்க இருக்கக்கூடிய மையங்கள்ல ஒரு 108 தடவை எழுதுறதுக்கு ஒரு பேப்பர் சீட்டே கொடுப்பாங்க. அதை எழுதி கொடுத்தா பிஸ்கட் கொடுப்பாங்கிறதுனாலேயே பசங்க போய் எழுதி கொடுக்கறதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரியான விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி முருகன் கிட்டேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, கந்தசாமி முருகன் கிட்ட பார்த்தீங்கன்னா சீட்டு எழுதி முருகனே அதை வாசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும். உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் போனீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அதை எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ள அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சமய ரீதியாகவும் இதை ஏற்கனவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை எப்படி ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி சாய்பாபா திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியே இருக்கும். நம்ம எழுதி கொடுக்குறதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கான பெட்டியாகவே இருக்கும். இது மாதிரியான விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி முந்தைய காலங்களில் ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு தேவையான எல்லா விஷயத்துலையும் பேப்பரில் எழுதிடுவாங்களாம். எழுதிட்டு பிரமிடு மாதிரியான அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த பிரமிடுக்குள்ளே வச்சிருவாங்களாம். இந்த பிரமிடு மூலமாக வரக்கூடிய ஆற்றல் அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு நம்பி இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம காலகாலமாக ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம்தான். அதை கொஞ்சம் மாற்றி இப்போ நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய இன்டென்ஷன்ஸை ரொம்ப பியூராக வச்சுக்கிட்டு எழுதக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக இது நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக 2025 எண்டில் நீங்கள் நிறைய விஷயங்கள் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமா நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பீங்க. அது நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி நடந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.